Hi friends, welcome back to Abi Aji YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. ஸோ அந்த இதுக்கு சாமி கும்பிட்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக நான் யூடியூப்பில் வீடியோ போட முடியலை. இனிமேல் நான் வாரத்துக்கு ரெண்டு நாள் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப தேவை. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஆடி செவ்வாய்க்கிழமை வேல் பூஜை தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக சுத்தமான நீர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம வாசனைக்காக பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் அது ரெண்டையுமே சேர்த்து கலந்துக்கலாம். அபிஷேகம் செய்கிறதுக்கு முன்னாடி வாசலில் தீபம் ஏற்றிக்கிட்டேன். இப்போ சுவாமியை வந்து நீர் விட்டு சுத்தம் பண்ணிடலாம். பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் கலந்துள்ள அந்த தண்ணியில் தான் இப்போ சுவாமிக்கு வந்து நம்ம சுத்தம் பண்ண போகிறோம். இன்றைக்கி என்னோடய முருகனோட வேலுக்கு வந்து அஞ்சு அபிஷேகங்கள் வந்து நான் செய்ய போகிறேன். என்னென்னா விபூதி, பால், நெய், மஞ்சள், சந்தனம். இந்த அஞ்சு அபிஷேகம் தான் இன்றைக்கி நம்மளோட வேலுக்கு வந்து நம்ம பண்ண போகிறோம். நம்ம என்ன அபிஷேகம் செய்ய போகிறோமோ அதை வந்து சுவாமிக்கு அவங்க மேலே விட்டுட்டு நம்ம அவங்க அவங்களுக்கு குங்குமம் வச்சுட்டு அப்புறம் பூ சாத்திட்டு தீபதூப ஆரா ஆராதனை வந்து காமிச்சுப்போம். அம்மனாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து குங்குமத்தால் அபிஷேகம் பண்ணுவோம். ஸோ இவர் வந்து ஆண் தெய்வம் தானே, அதனால் அவங்களுக்கு வந்து விபூதியில் அபிஷேகம் பண்ணுவோம். சந்தனம் விபூதி அந்த இதில் வச்சு அபிஷேகம் பண்ணுறது வந்து ரொம்ப விசேஷமானது. வேல் பூஜை நான் இப்போ ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணினது இல்லை அப்படின்னா இனிமேல் நீங்கள் என்னோடய வீடியோ
சிஷ்டர் புதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பண்பணி சடையை இந்திரம் பாக கிங்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனா மையில்
வேல் பூஜை செய்யணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட வேல் இருக்கணும்னு அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஃபோட்டோ இருக்கும்ல, உங்கள் நம்ம எல்லார் வீட்லேயுமே நம்மள்கிட்ட சாமி ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோக்கு மேலேயே நம்ம குங்குமம் வச்சு வேல் பூஜை நம்ம பண்ணிக்கிறலாம். அப்புறம் வந்து நம்மள்ட்ட வேல் இருக்குது அப்படின்னா அந்த வேலை வந்து நம்ம சாமி பூஜையில் சாமி ரூமில் தானே வைப்போம். அப்புறம் அந்த இதுலேயும் வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம பிள்ளைங்க ஸ்டடி படிக்கிங்கள்ல, அந்த ஸ்டடி டேபிள்லேயும் வச்சுக்கலாம். நான் அந்த அந்த நம்ம பசங்க வந்து படிக்கும்போது அந்த அந்த இதை வந்து அந்த வேலை வந்து டெய்லி பார்க்கும்போது அந்த வேல் முனையில் இருக்கும்ல, கூர்மையாக அந்த வேலில் வந்து கூர்மையான முனை இருக்கும்ல, அந்த இடத்த அவங்க பார்த்தாங்க அப்படின்னா அவங்க புத்தி வந்து ரொம்ப கூர்மையாகும். முருகனோட வேலுக்கு நிறையா. அப்புறம் வந்து நம்ம சஷ்டி விரதம் வந்து எதுக்கு எடுப்போம் அப்படின்னா குழந்தை இல்லை அப்படிங்கிறதுக்காக, குழந்தைக்காக வேண்டி எடுப்பாங்க. அப்போ திருமண தடை இருக்கிறவங்களுக்கு பிரார்த்தனை பண்ணுவோம். அது பிரார்த்தனை பண்ணுவாங்களா, அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி நம்ம குழந்தைகளோட படிப்புக்காக நம்ம வந்து முருகனை ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னா நிச்சயம் நடக்கும். அவங்க நல்லா படிப்பாங்க. நம்ம முருகக் கடவுள் வந்து ஒரு அறிவாற்றல் மிக்க ஒரு தமிழ் கடவுளுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ வந்து நம்ம அதை வந்து அவங்கள படிப்புக்காக வந்து அவங்கள வேண்டணும் அப்படின்னா நிச்சயம் வந்து நம்ம குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. முருகப்பெருமான் வந்து ஒரு தமிழ் கடவுளுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவரோட அறிவுக்கு வந்து எல்லையே கிடையாது. அவரோட அறிவுலேருந்து நம்ம படிக்கும்போது ஒரு சிறு கடுகுக்கும் கம்மியாக நம்மளுக்கு கிடைச்சாலே நம்ம எங்கேயோ போயிடலாம். எனக்கு வந்து கடவுள் பக்தி வந்து ரொம்ப அதிகம். நீங்களும் அப்படி தானான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக.
வீடு வந்து வீண் போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து உண்மையாகவே அது நிச்சயமாகவே அது உண்மை தான். ஏன்னா நான் வந்து எவ்வளோ டிப்ரெஷனில் எவ்வளோ மன கஷ்டத்தில் இருந்தாலும் ஒரு விளக்கேற்றிட்டு சாமி ரூமில் உட்காந்து அவரை அவரை பார்த்து சாமி கும்பிட்டாலே என் மனசில் இருக்கிற கவலை ஃபுல்லாமே போயிடும். அவர் ஃபேஸை பார்த்துட்டு நான் அழுது சாமி கும்பிட்டாலே நிச்சயமாகவே அதுக்கு ஏதாவது ஒரு பலன் கிடைக்கும். இப்போ சாமி கும்பிடும்போது அபிஷேகம் பண்ணி தான் சாமி கும்பிடணும் அப்படின்னா அவசியம் கிடையாது. ஒரு விளக்கேற்றிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற நெய்வேத்தியம் வச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்டாலே கண்டிப்பாக நம்ம என்ன நினச்சி பிரார்த்தனை பண்ணுறோமோ அது கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். இன்னொரு விஷயம் வந்து இப்போ நீங்கள் முருகனோட சிலை வாங்குறீங்க அப்படின்னா முருகன் பக்கத்தில் இரு வச்சுருப்பாங்களே வேலு, அது வந்து முருகனோட தலைக்கு மேலே வந்து இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு ஃபோட்டோ வாங்குறதா இருந்தாலுமே முருகனோட தலைக்கு மேலே அந்த வேல் வந்து போகிடக்கூடாது. முருகனுக்கு ஷோல்டர் கிட்டக்கே இருக்க தலைக்கு கீழே இருக்கிற மாதிரியவே ஃபோட்டோவோ இல்லை நீங்கள் சிலை வாங்குறீங்கனாலோ அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்படி தான் வாங்கி வைக்கணும். அது முருகனோட தலைக்கு மேலே போகாமல் தான் இருக்கணும். நான் லாஸ்ட்டாக பால் அபிஷேகம் பண்ணி இந்த பூஜையை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன்.
இப்போ என்னோடய முருகனோட வேலுக்கு வந்து அபிஷேகம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அடுத்து அந்த வேலுக்கு வந்து சந்தன குங்குமம் வச்சுட்டு முருகனுக்கு வாசனை நிறைந்த மலர் ரொம்ப பிடிக்கும். ரெட் சிகப்பு கலர் மலரும் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இப்போ வந்து இன்றைக்கி அவருக்கு வந்து முல்லைப்பூ தான் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். இப்போ சாமி வந்து சாமிக்கு வந்து இப்போ நான் சர்க்கோண கோலம் போட்டு அதை சுற்றி ஓம் சரவண பவனேன்னு எழுதி அதுக்கு மேலே வந்து ஒரு பிளேட் வச்சு அதில் வந்து வேல் வெற்றிலை வந்து ஆறு வெற்றிலை வச்சு தீபம் ஏற்றிக்கிறேன். அப்படின்னா வெற்றிலை தீபம் வச்சு நம்ம என்ன ஒரு விஷயம் நெ நினச்சி நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றினாலுமே நம்மளுக்கு கண்டிப்பாக அது வெற்றி தான் நடக்கும். அதே மாதிரி இப்போ நான் வேலுக்கு செய்கிற பூஜையுமே கண்டிப்பாக வெற்றி தான் நடக்கும். ரெண்டுமே நம்ம சேர்ந்து பண்ணுறதுனால நம்மளுக்கு நிச்சயம் முருகன் அருள் வந்து நமக்கு கண்டிப்பாகவே. இப்போ வந்து நம்ம அபிஷேகம் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு, கோலமும் போட்டாச்சு. இப்போ வே வேலுக்கு வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஊதுபத்தியை பற்ற வச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வேல் வழிபாடாக இருக்குது அப்படிங்கிறதுனால வேல் பதிகம் கண்டிப்பாக படிக்கணும். ஆனால் வேலுக்குன்னே தனி பதிகம் இருக்கும். ஆனால் எனக்கு அது அவ்வளோவா தெரியாது. எனக்கு கந்த சஷ்டி கவசம் தான் மனப்பாடமாக தெரியும். ஸோ நான் அதுதான் படி படித்தேன். எனக்கு கந்த சஷ்டி கவசம் வந்து மன நான் வந்து கந் இது கந்த சஷ்டி கவசம் வந்து நான் மனப்பாடமாக தெரியும் அப்படிங்கிறதுனால நான் சுவாமியை பார்த்துட்டு படிக்கும்போது என்ன அறியாமலேயே நான் வந்து மெய் மறந்து போயிடுவேன். கண்ணில் இருந்து தண்ணியாக கொட்டிகிட்ருக்கும். அந்த ஃபீல் வந்து எப்படி சொல்கிறதுன்னு உங்களுக்கு எனக்கு தெரியலை. கந்த சஷ்டி கவசத்துக்கு மேலே நம்ம வந்து முருகனை வர்ணிக்கிறதுக்கு வந்து ஒரு பதிகம் இருக்குதாங்கிறது எனக்கு தெரியலை. புக்கை பார்த்துட்டு அப்புறம் வந்து நம்ம சாமியை நிமிர்ந்து பார்த்துட்டு மறுபடியும் புக்கை பார்த்துட்டு ஒரு புதுசாக ஒரு பதிகத்தை படிக்கிறோம் வந்து படிக்கிறது வந்து எனக்கு அவ்வளோவா எனக்கு அது வந்து அவ்வளோவா செட் ஆகலை. இதுவே மனப்பாடமாக ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து முருகனை பார்த்துட்டே அவங்கள அவங்கள்ட்ட வந்து நம்ம பே அவங்கள பார்த்துட்டே நம்ம படிக்கிறது வந்து எனக்கு அந்த ஃபீல் தான் எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. வந்து பர்சனலாக வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. முருகன் வழிபாடு பண்ணுறேன் அப்படின்னா நான் பர்சனலாகவே வந்து இது கந்த சஷ்டி கவசம் மட்டும்தான் நான் படிப்பேன். ஏன்னா எனக்கு அது மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு என்னென்ன பதிகம் தெரியும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நெய்வேத்தியமாக நான் என்ன வச்சேன் அப்படின்னா பாலில் ஏலக்காய் போட்டு சர்க்கரை போட்டு அதுதான் வச்சுருந்தேன். அப்புறம் வந்து மாதுளம்பழம் வச்சுருந்தேன். என்னோடய வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கும் முருகனோட அருள் வந்து கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும், கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்குமே கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே பாய். ஒரு நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். இதில் ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன்.
நேசமுடன்
சாமி கும்பிட்ட வீடியோ பார்த்தீங்க. அதில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஓகே பாய், நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணலாம்.